பாலமுருகனோட இருக்கிறது சந்தோஷுக்கு தெரியாது, சந்தோஷோட இருக்கிறது பாலமுருகனுக்கு தெரியாது.
தாலியே கட்டிட்டாராம் இவர்.
இது ஆரம்ப கட்டத்தில் எல்லாமே வேடிக்கையாக தான் தெரியும். ஆனால் ஒரு வேலை செய்கிற இடத்துக்கே வந்து சம்பளத்தை வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. ஒம்பளத்து அம்மாவும் பொண்ணும் வந்து இதுக்கு மேலே நீ பணம் கொடுக்கல, இந்த நான் ஒன்றும் ஒன்றா இருந்த வீடியோலாம் வெளியிட்டுருவேன், அது ரொம்ப தப்பு. பிளாக்மெயிலில் ஒரு மருத்துவர் சைக்கோவாக கொலை பண்ணாட்டான்னா நம்ம யாருமே தப்பிக்க முடியாதுல்ல. அது பெண்ணாக இருக்கட்டும் மென்னாக இருக்கட்டும், யாரு பிளாக்மெயில் பண்ணாலுமே இறுதி முடிவு இதுதான். ஆமாம், என் தன் நினச்ச பேரெல்லாம் கூப்பிடுவேன், நினச்ச பேரெல்லாம் மிரட்டுவேன். போலீஸுக்கு போய் அது நாரி நலங்குழஞ்சு போலீஸ் விசாரணையில் மாட்டி போலீஸ் ஒரு வாட்டி அந்த வீடியோ ஃபுட்டேஜை கேட்டு நீ நித்யா உயிர் போயிடுச்சா, இது நீ சந்தோஷமாக அந்த டாக்டரோட ஏதோ மாதம் மாதம் கொடுக்குறத வாங்கிட்டு பேரெல்லாம் ஓட்டி இருக்கலாமா? மலரினும் மெல்லியது காமம் அப்படின்னு சொல்லுவாங்க கண்ணதாசன். நீங்கள் அந்த மென்மையோடு அந்த போக்கை கடைபிடிக்கணும். இந்த அறநெறியை தாண்டி நீங்கள் வாழ ஆரம்பிச்சா எல்லா பிரச்சனையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதுதான். டாக்ஸி வந்து டாக்ஸிக்காக மாறக்கூடாது இல்லை, மாறிட்டாங்க.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
தொடர்ந்து ஒவ்வொரு சம்பவமும் அடுத்தடுத்து பல அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடந்து கொண்டிருப்பதை நம்ம சமூக ஊடகங்கள்ல பார்க்கிறோம். நீங்களே பல கருத்துக்களை அது சம்பந்தமா பேசியிருக்கோம். நம்ம இன்னும் என்ன கத்துக்க வேண்டியது இருக்குதுல இருந்து குற்ற செயல்கள்ல ஈடுபடாம இருக்கிறதுக்கு என்ன தீர்வா இருக்குன்றதை பேசியிருப்போம். இதையும் தாண்டி சமீபத்துல திருவொற்றியூரை சார்ந்த ஒரு பெண் நித்யா அவர்கள் வந்து ஒரு குற்ற வழக்குல மாட்டியிருக்காங்க. அவங்க வந்து மரணிச்சுட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்க. முதற்கட்டமா இந்த செய்தியெல்லாம் வந்து நம்ம எப்படி பாக்குறது, எப்படி உருவாங்க?
இது இந்த வடிவேலு ஜோக்கு ஒன்று இருக்கும்.
ம்
நீ எத்தனாவது? ஏழாவது. யாரால் உன்னோட ரெண்டு லீடிங் ஜாஸ்திரா அப்படிம்பாங்க. அது மாதிரி சீட்டு குலுக்கி போடுறாம்பாங்க ஸ்டேஷனில். வடிவேலு போலீஸாக இருப்பார்.
ம்
ஏட்டையா பேரையும் சேர்த்து குலுக்கி போடுங்க. அது என்னையாம்மா சேர்க்குற அப்படின்னு.
ஆமா, நகைச்சுவை.
நகைச்சுவை இல்லை, அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆனா ஆனா சீரிழவு அது.
இல்லை, நகைச்சுவை எங்கேருந்து உருவாயிருக்க முடியும்? நம்மள்ட்டேருந்து தானே அங்கே போயிருக்க முடியும். அதுமாரி அதுமாரி தான் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, நித்யா நல்லா young and energetic fair lady, ஆக்சுவலாக சின்ன பொண்ணு கிடையாது அவங்க.
ம்
திருவொற்றியூரை பூர்வீகமாக கொண்டவர்.
ம்
அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே அம்பத்தூரில் ஒரு வீடு எடுத்துடுறாரு. எப்படியுமே எந்த இடத்துலையுமே இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் கிரைம் பண்ணவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் பக்கத்து வீட்டிலலாம் உன் படிப்பு என்ன, நீ எங்கே படித்த, உன் தகுதி என்ன, உன் ஊர் என்ன, நீ பேர் என்ன, எல்லாமும் பக்கத்து வீட்டு தெரியும்.
ஓ ம் ம் ம்
நீ யார், ஒரு அன்வான்டு பர்சனாலிட்டிலாம் பார்க்க வந்தாலே பக்கத்து அக்கம் பக்கத்தில், அது டவுனாக இருந்தாலுமே அப்படி தான் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம் ம்
இவங்க அம்பத்தூரில் ஒரு வீடு எடுத்துகிட்டு தான் ஒரு ஐடியில் வேலை பார்க்குறேன், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சொல்லவே தேவையில்லை. என்ன சொல்கிறீங்க, டெலிகாலிங் கூட ஐடி தான் சொல்கிறாங்க.
ம்
டெலிகாலிங் அவங்க பேசுகிறது டெலிகாலிங், ஆனால் ஐடி ஸ்டாஃப் ஐடி.
ஆமா, ஐடின்றாங்க.
அதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் இந்த மோகம். இன்றைக்கெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்தில் ஐடி ஸ்டாஃப் சிரிப்பாக சிரிக்குது.
ம் ம்
டெலிகாலிங்லாம் பதினஞ்சு இருபதாயிரம் சிரிப்பாக சிரிக்குது. அது ஐடி.
ஐடியில் வேலை பார்க்குறோன்னு சொல்லி அங்கே ஒருத்தவங்களுடைய லவ் கிரியேஷன் ஆகுது. பாலமுருகன் அப்படின்றவருடைய கிரியேட் ஆகுது. கிரியேட் ஆகி அவங்களோட லிவிங் டுகெதராகவே அம்பத்தூரில் வாழ்கிறாங்க. இன் டைமில் சைமன் டென்னிங்ஸில் பார்த்தா சந்தோஷ்னு சொல்லி ஒரு டாக்டருடைய ஒரு லைஃப் ஸ்டைல், அது ஒரு லிவிங் ஸ்டைல் லைஃப் ஸ்டைலு வாழ ஆரம்பிக்கிறாங்க. பட் பாலமுருகனோட இருக்கிறது சந்தோஷுக்கு தெரியாது, சந்தோஷோட இருக்கிறது பாலமுருகனுக்கு தெரியாது. பாலமுருகன் தனியாக அந்த இந்த பொண்ணுக்கு நித்யாவுக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சந்தோஷ் டாக்டர் இல்லை, அவரும் தனியாக பணம் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
சரி, சந்தோஷோட ஃபேமிலியுமே நல்லா எஜுகேட்டடு பேக்கப் உள்ளவங்க தான், அவங்களுமே டாக்டரேட் உள்ள குடும்பம் தான் அவங்களுமே.
ம். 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 தாலியே கட்டிட்டாராம் இவரு.
ஆமாம்,
ஆமா, தாலியே கட்டிட்டேன்றாரு. ம்.
சந்தோஷ் தாலியே கட்டிட்டு அப்படியே மனைவியாகவே பாவிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து அந்யோன்யமாக இருக்கிறது எல்லாம் அந்த நித்யா வந்து ஃபுட்டேஜ் எடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. இது ஆரம்ப கட்டத்தில் எல்லாமே வேடிக்கையாக தான் தெரியும், சந்தோஷமாக தான் தெரியும். சும்மா எடுத்துகிட்டு டெலிட் பண்ணிக்கலாம் அப்படிதான் பல வீடியோக்கு ரிலீஸ் ஆகுது.
ஓ. ம்.
இது நித்யா எடுத்திருக்காங்க. இது இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் ஒரு டைம் ஒரு நாள் வந்து சந்தோஷுக்கு வந்து இந்த மேட்ரு வந்து கிளாஷ் ஆக ஆரம்பிக்குது. இந்த சந்தேகம் உருவாக ஆரம்பிக்குது.
ம்.
எப்படி இது தப்பாக இருக்கே, அது ஈஸியாக தெரிஞ்சிடும். அந்த காமம் முத்தி காமம் முடிந்த பிறகு சந்தேகம் தானாகவே ஆரம்பிக்கும். தப்பாக இருக்கே, டாக்டர் வேறையா, இது ஒரு சந்தேகம் டாக்டருக்கு இருந்தாலுமே அதை பொம்பளைங்க ஈஸியாக மேட்சப் பண்ணிடுவாங்க ஆம்பளைங்களை.
ம். ம். ம்.
ஆம்பளை ரொம்ப இன்னசென்ட் தான் அந்த விஷயத்தில், நம்ப வச்சிருவாங்க ஈஸியாக.
அல்ல, நான் குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். நீங்க ஒரு வழக்கறிஞர், பொம்பளைங்க இயல்பா மேனேஜ் பண்ணிடுவாங்க அப்படின்றது அது என்ன சொல்லாடல?
அது நிறைய இலக்கியங்கள்லேருந்து நிறையா எடுத்து படித்து பாருங்கள். சங்க இலக்கியங்களுக்கெல்லாம் குறுந்தொகையெல்லாம் போய் படித்து பாருங்க, கொஞ்சம் இதெல்லாம் பற்றி தெரியும்.
ரொம்ப கவனமா. சரி சரி சரி.
ஈஸியாக ஆண் ஆணை வந்து மேனேஜ் பண்ண முடியும்.
ம்.
ஆம்பளை வந்து ஒரு பாசத்துக்கு அடிக்ட் ஆனவன். என்னைய நீ சந்தேகப்படுறியா நான் அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு, கொலாப்ஸ் ஆகிடுவான். அப்படி இல்லைம்மா, அவனை சந்தேகப்படலம்மா அப்படின்னு இறங்கிடுவாங்கள, அவனோட மனநிலை அது.
சரி.
இந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டு இருக்குல்ல. ஆனால் இந்த அம்மாவை பற்றி இன்னொரு தகவலும் சொல்லிடுறேன்.
ம்.
இவங்க இந்த ஆயிரம் ஐநூறுக்கு வீடியோ கால் இப்போ ஒன்று ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. முந்தாள் கூட நம்ம ஒரு ஷோவை எடுத்தோம்.
ம்.
அந்த வீடியோ கால் கா காலில் பேசி சம்பாதிக்கிறது அந்த வேலையும் ஈடுபட்டிருக்காங்க. இவங்க ஒரு மாடர்ன் வியூஸ். ஏன்னா ஃபுல்லாக பப்பு, சரக்கு, ட்ரிங்க்ஸு, செலவு காசு வேணும்ல. இயல்பா மூணு வேளை சோறாக்கி திங்கிறது காசு தேவையில்லை. ஆனால் நீங்கள் மாடர்னாக வாழணும், காலைல கட்டின சாரி ஈவினிங் கட்டக்கூடாது, ஈவினிங் கட்டின சாரி காலைல கட்டக்கூடாதுன்னா காசு வேணும். சம்பாரிச்சு வர்ற காசில் அதை செய்யவே முடியாது. இது இப்படியே ஜேர்னி ஆகி போயிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் சந்தோஷம் வந்து இவங்க டாக்ஸிக்காக டீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
சுத்தம் சொல்ல போனால் இந்த இந்த பொண்ணுடைய அம்மா மேலேயும் காவல்துறை விசாரணை வளையத்தில் கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
இவர் சம்பளம் வாங்குற நேரம் மருத்துவமனைக்கே போய் சம்பளத்தை வாங்குறது, சம்பளத்தை வாங்குறது, அவர் வாழவே விடலை. இந்த வீடியோலாம் வெளியிட்டுருவன்னு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது சந்தோஷத்துக்கு பெரிய ஃபியரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டு, என்னடா அது நம்ம வாழ முடியாது போல இருக்க, சம் வேலை செய்கிற இடத்துக்கு வந்துட்டு அப்புறம் அப்போ அதுக்கு மேலே என்ன இருக்குது, அதுக்கு மேலே விட்டெல்லாம் வைக்க முடியாது, எல்லாருக்கும் உள்ளது தான்.
ம்.
ரெண்டாவது மேல் சைடு காவல்துறைக்கான சந்தோஷ் காவல்துறைக்கு போயிருக்கலாம்.
ம்.
ஏன்னா இவங்க இப்போ சைடு இவ்வளோ வீக்னஸ் இருக்குது.
ம்.
இவங்க பப்புக்கு போகிறவங்க, வீடியோ கால் பேசுகிறவங்க, ஆல்ரெடி பாலமுருகன் டைஎஃப்ல இருக்காங்க, இவ்வளோ விஷயம் இருக்குள்ள போயே இருந்திருக்கலாம். ஏன்னா பிளாக்மெயில் பண்ணுறது வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆண் பெண்ணை பண்ணாலும் பெண் ஆணை பண்ணாலும் சட்டம் அனுமதிக்காது, தவறு அது.
தவறுதான். ம்.
அதை வச்சே போயிருந்திருக்கலாம், பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னு சொல்லி போயிருந்திருக்கலாம். சரி, போகலை. மருத்துவர் படித்தும் ஆயிரம் படித்தும் அந்த அறிவு இல்லை, என்ன செய்ய முடியும்.
சரி, இதுக்கு மேலே ஒன்றும் சரியாக வராதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் சந்தோஷ் இணக்கமாக பேசி அன்பாக பேசி மறுபடியும் டீலிங் பண்ணி வீட்டுக்கு வந்துடுறாரு அம்பத்தூருக்கு.
ம்.
அம்பத்தூர் வீட்டுக்கு வந்தோன்னே அம்பத்தூரில் பாலமுருகனை இது காலையிலே பேக் பண்ணி அனுப்பிடுது, நீ வெளியாயிடு, நான் வேறு எங்கேயோ போகிறேன்னு ஏதோ ஒன்று கதை சொல்லி அனுப்பிடுது.
ம். ம். ம்.
வீட்டுக்கு வந்தோடனே மறுபடியும் சந்தோஷ் வந்து உடலுறவு கொள்கிறாரு, கொஞ்சம் இன்பமாக இருக்கார். அதோட இன்பமாக இருந்த போதிலும் அந்த அம்மா உன்னை நான் பிளாக்மெயில் தான் பண்ணுவேன், நீ என்னை கல்யாணம் கட்டி ஆகணும் அப்படின்ற வார்த்தையிலேருந்து பின்வாங்கவே இல்லை. ஒருவேளை அது பின்வாங்கியிருந்தால் அது இறந்து கூட போயிருக்காதா என்னவோ தெரியல, நமக்கு தெரியாதுல்ல.
ம்.
பின்வாங்கவே இல்லை.
ம்.
பின்வாங்கவே இல்லைன்னா இது சந்தோஷம் ஃபுல் இரிட்டேட் ஆகிட்டு, உனக்கே எவ்வளோ இருந்தால் நான் மருத்துவம் படித்தேனா எனக்கு எவ்வளோ நாலேஜ் தெரியும் அப்படின்ற மைண்ட் வந்துடும்ல.
ம்.
ஒரு மருத்துவர் சைக்கோவாக கொலை பண்ணாட்டான்னா நம்ம யாருமே தப்பிக்க முடியாதுல்ல. மருத்துவர் இறங்கிட்டா அவ்வளோ ஒரு புனிதமான துறை அது.
ஆமா, உறுதியா. ம். ம். ம்.
அனசேஷன் கொடுத்து நீங்கள் தான் தூங்குறீங்க.
ஆமா. ம்.
அது பெண்ணாக இருக்கட்டும் மென்னாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோ ஏதோ பண்ணால் என்ன தெரிய போகுது நமக்கு?
ம். ம்.
தூக்கத்தில் தானே இருக்கோம் நம்ம. அவங்க உடனே அது அப்பையும் அந்த அம்மா வந்து அந்த அதே ஸ்டாண்டில் இருந்தது. அப்புறம் அந்த ஓட்கா இருக்கு பாருங்க,
ம்.
அதுவும் கெமிக்கல் எடுத்து படித்து பார்த்தாங்க, கூகுளில் இருக்க கெமிக்கல் ஓட்காவில் தான் மிக்சடு எது பண்ணாலும் தெரியாதுன்னு சொல்லுது. பாக்கி பிராண்டி விஸ்கிலெல்லாம் கலந்தீங்கனாலே தெரிஞ்சிடும், ஸ்மெல் டேஸ்ட்டே மாறிடுமா.
ம்.
பட் ஓமிக்கு ஓட்காவோட கெமிக்கல் மாறாது.
ம்.
அவன் டாக்டர்ல படிச்சுட்டு இருப்பான்ல க்ளீனாக.
ம். ம். ம்.
நிறைய தூக்க மாத்திரையும் நிறைய அலர்ஜி மாத்திரை. அலர்ஜி மாத்திரை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரிஞ்சது அவில், சிட்ரிசன், இந்த மாதிரி.
ஆமா. ம்.
அவன் என்ன மாத்திரை எடுத்துருந்தோம் படித்தவன்.
ம்.
தூக்க மாத்திரை உங்களுக்கு தெரியும், ஆன்சிட்டி, அல்சுராஃபார்ம், அல்சுராஃபார்ம் கம்பெனிஸ் எல்லாமே தூக்க மாத்திரை தான்.
ம். ம்.
ரெஸ்டில், ஸ்ட்ரெஸ்டில், அது ஏகப்பட்டது இருக்குது.
ம்.
சோல் ஃப்ரெஷ் இப்படி ஒரு கம்பெனியே இருக்குது.
ம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டட் டோஸில் வந்து உங்களை தூங்க தான் வைக்கும்.
ம். ம்.
ஆனால் ஓவர் லிமிட்டட் டோஸ் போனால் அது அன்கான்சியஸ் தூக்கம் போயிடும். இது எல்லாத்தையும் ஓட்காவில் கறந்து ட்ரிங்க்ஸ் பண்ண வச்சுருக்காப்புல. ட்ரிங்க்ஸ் பண்ண வச்சு அது நல்ல உச்சக்கட்ட போதைக்கு போன பிறகு கான்சியஸ் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு கான்சியஸ் குறைய ஆரம்பிச்சோன்னா பில்லோ வச்சு ப்ரெஸ் பண்ணுறாரு அந்த லேடியை. பில்லோ வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னே she is tie. Pulse வரையும் பார்க்க தெரியும் இருக்குது, அது இனிமேல் பிழைக்காதுன்னு விட்டுட்டு அப்படியே கதவை திறந்து அப்படியே விட்டு போயிடுறாரு. இது எதுவுமே தெரியாமல் பாலமுருகன் அங்கேருந்து சாயந்தரம் அப்படியே ஒய்யாரமாக ஆடிக்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. நித்யாவோட இருக்கிறது பார்த்தா என் பணமாக கிடக்குது. அப்புறம் உடனே அவர் காவல்துறையை கூப்பிட்டு சொல்லி அப்புறம் தான் இந்த விசாரணையெல்லாம் புலன் விசாரணை பண்ண போக்குள்ள தான் சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்றும் அவருடைய கால் ரெக்கார்டர்ஸ், காலில் யார் வந்தால் போனா.
ம்.
ஏன்னா சிசிடிவினா நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ள உள்ள சிசிடிவி வச்சு உங்களை பிடிச்சிடலாம்ல.
ம்.
இந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் இந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் இருந்தாலும் போதும், யார் வந்தான்னு தெரிஞ்சிடும்.
ம்.
மூன்றாவது கண் அழகாக எடுத்து பார்த்தா சந்தோஷ் தான் அக்யூஸ்டு.
ம்.
சந்தோஷை போலீஸ் கேட்ச் பண்ணி விசாரிக்க கூட தான் நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் வருது. இந்த மாதிரி நான் நித்யாவோட பழகுனது உண்மைதான்.
ம்.
நான் ஏன்னா அந்த அழகில் நான் மயங்கி நான் கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு இருந்தேன். ஆனால் அது அதை என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதால அதுக்கு மோட்டிவேஷன் இல்லை. என்கிட்ட பணத்தை கறக்கிற ஏடிஎம் மிஷினாக என்னை பார்த்துச்சது.
நான் அப்பா அம்மாவுக்கு காசு கொடுக்கணும், நான் லைஃப்பை சர்வே பண்ணணும். ஆனால் ஒரு வேலை செய்கிற இடத்துக்கே வந்து சம்பளத்தை வந்து வாங்க ஆரம்பித்தாங்க ஒம்பளத்து அம்மாவும் பொண்ணும் வந்து. அது எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு. இதுக்கு மேலே நீ பணம் கொடுக்கல, இந்த நான் ஒன்று ஒன்றா இருந்த வீடியோவெல்லாம் வெளியிட்டுருவேன், அது ரொம்ப தப்பு, பிளாக்மெயிலில் வெளியிட்டுருவேன்னு சொன்னாங்க.
ம், ம்.
சரி, எனக்கு வேறு வழியே தெரியல, இப்போ இவ உயிரோடு இருந்தால் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிற முடிவு கூட வந்தேன், அதனால தான் நான் இதை கமிட் ஆனேன், அந்த கொலையை செஞ்சேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கு. விசாரணை பெற்று குற்றவாளியை வந்து கொண்டு போய் ஜேஎம் கோர்ட்டில் ஆஜர் பண்ணி புழலில் அடைச்சிருக்காங்க. இதுதான் முதல் கட்ட என்கொயரி போயிட்டுருக்கு.
இது இரண்டு குற்றமா இதை புரிந்து கொள்ளலாம்ல சார்? இப்ப வந்து திட்டமிட்டு நடந்தது கொலையும் அதுவும் மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்தை தூண்டுறதுக்கு நித்யா என்ன மாதிரியான வேலையை பார்த்திருக்காங்க?
நித்யா பார்த்தது முதல்ல பிளாக்மெயில், அது ரொம்ப தப்பானது. யார் பிளாக்மெயில் பண்ணாலுமே இறுதி முடிவு இதுதான், இறுதி வடிவம் இதுதான். பிளாக்மெயில் பண்ணாக்க ஒரு கட்டத்துக்கு மேலே கொடுக்க முடியாது. நீங்கள் குழந்தையெல்லாம் தூக்கி கொண்டு வச்சுட்டு பணம் கேட்குறாங்க தெரியுமா, சின்ன குழந்தைங்கள.
ஆமா. ம்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு இப்போ ஒரு ஒரு கோடி கொடுக்க முடியும்னா தான் உங்கள்கிட்ட ஒரு கோடி கேட்கணும். அஞ்சு கோடி கொடுனா நீங்கள் எங்கே போவீங்க? போலீஸுக்கு போயிடுவீங்க, நேரம் வேறு வழியே இருக்காது.
ம்.
ஏது பணம் நம்மள்கிட்ட சோர்ஸ் இருக்காது. அது கூட இந்த அஞ்சாவதுன்னு ஒரு படத்தில் வந்து பாண்டியராஜன் இவங்கெல்லாம் வருவாங்க, பிரசன்னாவெல்லாம் வருவாங்க, ஒரு குழந்தைங்களை கடத்தி கொண்டு போய் ரேப் பண்ணி.
ஆமா. ம்.
அதில் வந்து இவ்வளோ கேட்டால் அவன் எங்கேருந்து போவான்? நேராக போலீஸுக்கு போயிடுவான். கொடுக்க முடியாத தொகை கேட்டால் போலீஸுக்கு போயிடுவான்னு சொல்லுவாங்க. சூதுகவங்களை கூட அந்த டைலாக் வச்சிருப்பாரு ஸ்ரீநிதி ராமசாமி.
ஆமா. ம்.
என்றைக்குமே அவனால் கேட்க முடிஞ்ச தொகையை மட்டும் தான், கொடுக்க முடிஞ்ச தொகையை மட்டும் தான் கேட்கணும். கூடுதலாக கேட்டால் அவன் போலீஸுக்கு போயிடுவான். ரெண்டாவது, இந்த ஒன்றா இருக்கிற ஃபோட்டோஸ், ஒன்றா இருக்கிற ஆடியோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் அந்த எக்ஸ்டெண்ட்டுக்கு போயிடுவாங்க. போலீஸுக்கு போய் அது நாரி நலங்குழஞ்சு போலீஸ் விசாரணையில் மாட்டி போலீஸ் ஒரு வாட்டி அந்த வீடியோ ஃபுட்டேஜை கேட்டு இது எல்லாமே இது சரி வராது, கிளாஷ் தான் ஆகும். பொள்ளாச்சி பாலியல் சம்பவமே அந்த வீடியோவை காட்டி மிரட்டினது தான் கடைசா இஷ்யூ ஆச்சு. இல்லைன்னா அது மேட்டராக இஷ்யூ ஆயிருக்காது.
ம். ம்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் மேட்டர்லையே அவன் வீடியோவில் எடுத்து வச்சு மிரட்டாமல் போயிருந்தானா மேட்ரு இவ்வளோ இஷ்யூ ஆயிருக்காது. மிரட்டினோன்னா நீ எப்போ வேணுமோ மிரட்டுவாங்களோ, உன்னை வைக்க முடியாது நம்மளுக்கு.
வாழ்க்கை நரகமாயிடுமே சார்.
ஆமாம், என் தன் நினச்சப்பெல்லாம் கூப்பிடுவ, நினச்சப்பெல்லாம் மிரட்டுவ, உன்னை என்ன செய்யறது?
ஆமா.
நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு தர்ணா இருக்கிறது அது வேற, அது ஒரு மாதிரி சினாரியோ. இதை பொறுத்தவரை வீடியோவில் வெளியிட்டுருவேன், நம்ம ஒன்றா இருந்த வீடியோவில் வெளியிட்டுருவோன்னா என்ன அர்த்தம்? அது அதுக்கு மேலே வைக்க முடியாது. இது நித்யா செஞ்ச தப்பு. அதோட போதை, அந்த போதையோட சிறுமூளை பாதிப்புல இந்த வேலையை செஞ்சுருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக நல்ல நிதானத்தில் இருக்கவங்க அதெல்லாம் செய்ய மாட்டான், ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுவாங்க.
ஓ,
பொறுமைக்கு எல்லை இருக்குங்க. பொறுமைக்கு எல்லை இல்லைன்னு இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்க?
கிடையாது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு.
எல்லை உண்டு, ஒரு அளவு தான் எல்லாமே. அதுக்கு மேலே பொறுமை பொறுக்கவே பொறுக்காது, அது பொங்கி எழுந்துரும். நீ நித்யா உயிர் போயிடுச்சா, இது நீ சந்தோஷமாக அந்த டாக்டரோட ஏதோ மாதம் மாதம் கொடுக்குறத வாங்கிட்டு பேரெல்லாம் ஓடி இருக்கலாமா? வீடியோ கால் பண்ணி வேற சம்பாதிக்கிற. இங்கே ஆல்ரெடி பாலமுருகன் ஒருத்தர் இருக்கான், ஒன்றுக்கு ரெண்டு டிரைவரு, இது போக ஃபோனில் ஏகப்பட்ட டிரைவரு, எதுவோ ஓட்ட வேண்டியதான காலத்தை. அதை எடுத்துட்டு அதை எக்ஸ்டெண்டுக்கு ச டாக்ஸிக்காக டாக்ஸிக்காக மாறினீங்கன்னா உங்களை எப்படி விடுவாங்க? டாக்ஸி வந்து டாக்ஸி வந்து டாக்ஸிக்காக மாறக்கூடாதுல்ல.
மாறிட்டாங்க, அவ்வளோதான், அவன் முடிச்சிட்டான்.
இல்ல, அடிப்படையில ஒரு பெண் அவங்க இருபது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வயது இருபத்தாறு வயது பெண் பலரோட உறவு வைக்கிறதே தவறு தானே?
இல்லை, இங்கே பலரோட உடல் வைக்கிறது தப்பு சரிங்கிறத தாண்டி அது இங்கே ஒரு விருப்பமாக பார்க்கப்படுது. நம்மளதில் வந்து பாலிகேமி அலௌடு இல்லை, பலதார மணம் அலௌடு இல்லை. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. நம்ம நிறைய பேரை கல்யாணம் பண்ண முடியாது, நம்ம சட்டம் அனுமதிக்காது, இந்து மேரேஜ் ஆக்ட் அனுமதிக்காது பாலிகேமியா.
ம்
பைகேமி இருதார மணம் அதுவே நமக்கு அலௌடு இல்லை.
ம்
ரெண்டு கல்யாணமே நம்ம வந்து பண்ணக்கூடாது.
ம்
இப்படிலாம் நிறைய விஷயம் இருக்குல்ல. அப்போ அந்த அவங்க வந்து அதான் சொல்கிறேன், இந்த அறநெறியை தாண்டி நீங்கள் வாழ ஆரம்பித்தா எல்லா பிரச்சனையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதுதான். காடு இருக்காங்க நிறையா, புலி சிங்கம் கரடி பாம்பெல்லாம் கிடக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
வண்டலூர் ஜூ இருக்குது, ஜூவில் கிடக்கு மிஸ் இதெல்லாம் மிருகம்லாம். நான் அதுக்குள்ளேயே போய் பார்ப்பேன்னு சொன்னால் நீங்கள் எல்லா விளைவுகளையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். கூண்டுக்கு வெளில இருந்து பார்க்க அழகு, சிங்கம் அழகாக இருக்குது, இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம்
சிங்கத்து கூடவே ஃபோட்டோ எடுக்கிறோம்னு சொன்னால் என்ன ஆகும்?
நம்ம இருக்க மாட்டோம், ஃபோட்டோ மட்டும் இருக்கும்.
பிடிச்சி பிடிங்கி விட்டுரும். இந்த தாய்லாந்தில் போனீங்கன்னா புலி இருக்கும், அது அந்த அரை மயக்கத்தில் இருக்கும் அந்த புலி.
மில்லப்புள்ளி. ம்
ஆக்சுவலாக அதான் உண்மையும் கூட. இவங்கெல்லாம் புலி ஒன்றும் செய்யலைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு பாஞ்சு திருப்பி கடிச்சு விட்டுச்சா இல்லையா? அந்த ட்ரெயினர் தட்டுறான், அப்பயே அந்த கண்ட்ரோல். ட்ரெயினரே மனுஷன் தானேங்க, அவனை விழுந்து ஒரு புடி பிடிச்சா என்ன ஆகும்?
ஆமா.
தட்டுறான், அப்பயே தூக்கி பாஞ்சிட்டுது. அதுதான் இங்கேயும் நடந்திருக்குது. ஆபத்தோடு விளையாடுறோம்னா நீங்கள் அறநெறியை மீறினீங்கன்னா ஆபத்தோடு விளையாடுறது தான் அது. இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு பிடிக்கிறது, ரெண்டை விட அது மலரினும் மெல்லியது காமம் அப்படின்னு சொல்லுவாங்க கண்ணதாசன். மலரினும் மெல்லியது. நீங்கள் அந்த மென்மையோடு அந்த போக்கை கடைப்பிடிக்கணும். டாக்ஸிக்காக மாதிரி அப்படியே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்களேன், இருக்க முடியாது. உங்களை விட்டு விலையும் போக நீங்கள் விட மாட்டீங்க. முன்னொரு காலத்தில் விலகி போயிடலாம், செல் நம்பர் அமுத்திக்கிட்டு ஏதோ ஒரு ஊரில் போய் வாழலாம்.
ம்
நீங்கள் அப்படியா இருக்குது? சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறோம், எல்லாத்துலேயும் தான் நம்ம லீக் ஆகி கிடக்குறோமுங்க.
ம் ம்
தப்பிச்சு போக முடியாது. டாக்டரை நீங்கள் டாக்டர் என்ன கேட்டால் டாக்டர் போலீஸ்கிட்ட போயிருக்கலாம், அதுதான் மிகச்சரி.
அதுதான் சரி.
ஏன்னா இது சாதாரண ஒரு பெண்ணு தான் நித்யா, பெரிய பேக்கப் இல்லை.
ம் ம்
ஆனால் டாக்டருக்கு பேக்கப் இருக்கும், ஃபினான்சியலாக, எஜுகேஷன் ரீதியாக, மற்ற இன்னும் சப்போர்ட்டெல்லாம் உண்டு.
ம் ம்
அப்போ இதோட உண்மை முகத்தை திரையை கிழிச்சிருக்கலாம், முகத்திரையை கிழிச்சிருந்துருக்கலாம்,
சொசைட்டில நன்மதிப்புள்ள நபரா இருப்பாங்க இல்லையா மருத்துவர்?
அது மாதிரியே பண்ணியிருந்திருக்கலாம். அதை விடுத்துட்டு இந்த மாதிரியான செயலில் ஈடுபட்டிருக்க வேண்டியதில்லை, யாரும் ஈடுபடவும் வேண்டாம். இது ரொம்ப தப்பானது. நீ கொலைப்பழி ஆகி போச்சு. பல உயிரை காப்பாற்ற வேண்டிய டாக்டர் நீ கொலைப்பழி ஏந்திட்டார்ல, அது அவசியம் இல்லாததுன்னு நான் நான் நினைக்கிறேன்.
இந்த சமூக சீர்கேடெல்லாம் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்? இதான் இறுதி.
சமூக சீர்கேடு இலக்கிய காலத்திலிருந்தே இருதாரமானம் பலதாரமானம்லாம் இருந்திருக்கு. வள்ளுவனே குறள்லாம் சொல்லியிருக்கான், பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிற அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்காதடா அப்படின்லாம் சொல்லியிருக்கான். ஒழுக்கத்தை பற்றி சொல்லியிருக்கான், உயிரோட மேலானது ஒழுக்கம் என்பது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கான். விலை மாதர்கிட்ட போகிறது பிணத்தை கட்டிப்பிடித்து படுத்துறது சமண்டாங்கிறான், பரத்தைன்னு சொல்கிறான் விலை மாதரை. வள்ளுவனே நிறையா டீகோட் பண்ணியிருக்கான். சிலப்பதிகாரம் டீகோட் பண்ணியிருக்கு. சிலப்பதிகாரம் நீ ஒழுங்காக மூடிட்டு கண்ணகியோட குடும்பம் நடத்தியிருந்தா நீ ஏன் சாவ போகிற? மாதவிட்ட போய் காசு பணத்தை இழந்து அப்புறம் சிலம்பு எடுத்து கொண்டு விற்க போய் ம மண்ணை பாண்டிய மண்ணை வெட்டி தள்ளி, சிலப்பதிகாரமே அதுதான். மாறல் என்ன சொல்லுது சிலப்பதிகாரம்? பொண்டாட்டியோட மூடிட்டு குடும்பம் நடத்துறான்னு தான் சொல்லுது, வேற ஒன்றும் சொல்லலையே அதில். மாறல் அதுதானே.
எல்லா சங்க இலக்கியங்களும் அதுதானேங்க. ராமாயணமே அதுதானே சொல்லுது. நீ போய் இன்னொருத்த முன்னாடி தூக்கிட்டு வந்தது தானேங்க தப்பாக போச்சு. ராவணன் இன்னொரு புரட்டை அடுத்த முன்னாடி போய் தூக்கிட்டு வந்தது தான் தப்பாக போச்சு. அது வரல இல்லை, ஆணிரை கவர்தல் முறையெல்லாம் தூக்கிட்டு வந்தான் ராவணன்.
ம். ம்.
ஆனால் அது அல்ல அழகு, ஓகேவா?
ம்.
அது அழகாக இருக்கும். அந்த ரா ராமாயணத்தில் அவங்க அம்மா சொல்லுவாங்க, அந்த காந்த கண்ணுடையாள் மின்னுடையாள் அவ கண்ணுக்கு மயங்கி வடவன் ஒருத்தனால செத்துட்டேன்னு நாளைக்கு சொல்ல போதாடா அந்த உலகம்.
ம்.
அப்படிதான் சொல்லிச்சு ராவணன் செத்து போனது பிறகு அந்த அம்மா எழுது, மின்னுடையாள் மின் கண்ணுடையாள் அவளுக்காண்டி போயிட்டான்னு சொல்ல போதாடா அன்பு மோனே மாவீரான்னு அழுவோம். அது உருவானதே எதனால? பொம்பளைனால தானே. அதனால இயற்கை காமம் என்பது இயற்கை பொதுவானது. அது ரொம்ப ஒரு ஓஷோ சொல்லுவார், காமம் ரொம்ப முக்கியமானது, ஆனால் அதிலே நின்று விடாதீர்கள், வாழ்க்கை நகராமல் போய்விடும்.
ம்.
ஓஷோ சொன்னது. அதில் மூவ் ஆகணும், டேக் ஆஃப் ஆகிட்டே இருக்கணும்.
ம்.
ஜெயகாந்தன் இதே சொல்லியிருக்காரு, டீ கோட் பண்ணியிருக்காரு இந்த விஷயத்தையே. செக்ஸ் ரொம்ப முக்கியமானது. வைரமுத்து சொல்லியிருக்காரு, காமம் ரொம்ப அவசியமானது, ரொம்ப முக்கியமானது. அது ஆனால் அதுலேருந்து நீங்கள் நகர்ந்து போகணும் அடுத்த இடத்துக்கு, இல்லைன்னா லாக் ஆகிடுவோன்னு அதுலேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்க முடியும். எல்லாமே இருக்க வேண்டியது தானே வாழ்க்கையில். சந்தோஷமாக இருக்க தான் இங்கே பிறந்திருக்கோம். ஆனாலும் நமக்குள்ள ஒரு அறநெறி, அது ஒரு தான் திருமணம்லாம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் யாரோட உண்மை யார் உண்மை வாழலாங்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ளே வரணும்.
ம்.
சட்டத்திட்டங்களை கட்டுப்படுத்த தான் திருமணம்லாம் வந்துச்சு. இல்லைன்னா சட்டத்திட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் வேணும். எல்லாமே ஒரு அளவு தான். மது, புகை, மாது, சூது எல்லாமே ஒரு லிமிட்டு தான்.
ம்.
சூதுக்காக வேண்டியே வந்தது தாங்க மகாபாரதம். சூது இல்லைன்னா அது வேலை வேற ஒன்றும் விளையாட்டு இல்லை. ஸோ எல்லாமே ஒரு அளவு தான். நன்மை தீமை நமக்கு எல்லா நேரங்களையும் புரிஞ்சிடாது. இப்போ நான் பேசுகிறேன்னா என் இடத்துலேருந்து போகல எனக்கு நன்மை தீமை புரியாது.
ம்.
ஆனால் அதை புரிஞ்சுக்கிற பொது மித்துப்படி வாழணுங்கிறதா என்னோட வேண்டுகோள். நன்றி.
நன்றி.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Taste Daily. Taste the Daily.